Hi friends, welcome to Ammi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக கடலைப்பருப்பை வந்துட்டு நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு அப்படியே நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து எடுக்க போகிறோம். இது கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவையும் நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து காரத்துக்காக வேண்டி. நீங்கள் வந்து இன்னும் நல்லா காரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே காரமாக சூப்பராக இருக்கும். இது கூட அந்த சீரகத்தை நம்ம சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவரபுளாக இருக்கும். அந்த உருண்டை குழம்புக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ருசியை கொடுக்கும். இது வந்து ரொம்ப தண்ணி நீங்கள் சேர்க்கவே கூடாது. பருப்பில் நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படியே சேர்த்து அரைச்சாலே கரெக்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா உருண்டை பிடிக்கும்போது உருண்டை வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடுற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம கொஞ்சம் அப்பளம் பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த உருண்டை குழம்புக்கு இந்த வத்தல் பொரித்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். இது வந்து ஜவ்வரிசி போட்ட ஒரு வத்தல் தான், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து எண்ணெயில் நம்ம முதல்ல பொரித்து எடுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம வந்துட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வத்தல் வந்து பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதே எண்ணெயில் நம்ம வந்துட்டு அடுத்ததாக கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு நாலு காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுட்டு இதுலேயே வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்துட்டு நம்ம சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபைனலாக நம்ம சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த உருண்டை குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அந்த பேன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால் கொஞ்சம் பெரிய பேனாக வந்து எடுத்துக்கிட்டேன். தக்காளியும் சேர்த்து அதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். உருண்டைகள் நம்ம பிடிச்சி போடும் பொழுது குட்டி பேனாக இருந்ததுன்னா அங்கங்கே வந்து இடித்து உருண்டைகள் ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்து உடஞ்சிரும். அதனால் பெரிய பேனாக வந்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் உங்களுக்கு. இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா வந்து வதங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் வந்து இதில் சேர்க்கணும். ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு வந்து புளியை வந்து நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த உருண்டைகளை வந்து பிடிச்சு எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி விடாமல் நம்ம அரைச்சதால் உருண்டை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நம்ம முதலையே வந்து ஒரு பிளேட்டில் பிடிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு கொதிச்சதுமே நம்ம எடுத்து உள்ளே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து சூப்பராக வந்துருச்சு. கொதிக்கிற குழம்ப லைட்டாக கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு உருண்டைகளாக நம்ம சேர்த்துக்கலாம். கொதிக்க கொதிக்க அப்படியே நீங்கள் சேர்க்கக்கூடாது. அந்த கொதி வந்துட்டு உங்களுக்கு உருண்டையே உடச்சி விட்டுரும். அதனால் கொஞ்சம் வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை வந்து நம்ம சேர்க்கணும். இது நிறைய பேர் செய்கிற ஃபால்ட்டு. நிறைய பேர் சொல்கிறதுனா பருப்பு உருண்டை குழம்பு நான் செய்யும் பொழுது அந்த உருண்டைகள் வந்து உடஞ்சி போயிடுது, குழஞ்சி போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இதுதான் காரணம். கொதிக்கும் பொழுது நம்ம அப்படியே போடக்கூடாது. கொதிக்க கொதிக்க வந்து அப்படியே குழம்பு வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஸ்லிம்மில் வச்சுட்டு தான் ஃபுல்லாகவே வேக வைக்கணும். அப்போ தான் சூப்பராக வந்து உங்களுக்கு வெந்து வரும். இப்போ இந்த உருண்டை குழம்பு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் ஸ்லிம்மில் வச்சு தான் வந்துட்டு வேக வச்சுருக்கேன். சூப்பராக வந்து இந்த உருண்டை குழம்பு எனக்கு ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த கெடாய் ஃபுல்லாகவே நான் உருண்டைகளை வந்து உருட்டி போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மேலாப்பில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவியாச்சு. கலர்ஃபுல்லான உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த பருப்பு உருண்டை குழம்பினுடைய வாசனை பார்த்தீங்கன்னா ஆஹா மூக்கை தொலைக்குதுங்க. எப்போ தான் சாதம் போட்டு சாப்பிட போகிறோன்னு அப்படியே நாக்கில் ருசி இழுக்குதுங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்டியாகவும் வந்திருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கமகமன்னு பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ஸில் வந்து வர இருக்குது. யாராவது நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டியதாக இருக்குது. கேட்டால் ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை ஞாபகப்படுத்த வேண்டியது என்னோட கடமை இல்லையா? ஸோ அதனால தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிற சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்க்கும் நம்ம ஷார்ட்ஸ்க்குமே தொடர்ந்து வந்துட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்குமே வந்து மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் ஒன்று ஒன்றுத்தையும் வாசிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படா இந்த கமெண்ட்ஸ் நம்ம படிப்போன்ற அளவுக்கு ரொம்ப வந்துட்டு உங்களுடைய அன்பான வார்த்தைகள் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. நிறைய பேர் இப்போ வரைக்குமே வந்து உங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், முன்னைக்கு இப்போ எவ்வளவோ தேவையில்ல, நல்லா தான் இருக்கேன். மறக்காமல் நலம் விசாரிக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் வந்துட்டு மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய வேலைப்பளுகள் அவங்கவுங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் என்னைய ஒரு பொருட்டாக எடுத்து எனக்கு உடம்பு நிலை சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்ற அந்த ஞாபகத்தோடு வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த கமெண்ட்ஸில் வந்துட்டு என்னைய நலம் விசாரிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. ரொம்பவே வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.